ரொம்ப வருடங்களுக்கு பிறகு இந்த படத்தினுடைய பரத்தல் நிகழ இருக்கிறது அப்படிங்கிறதுனால ரொம்ப மகிழ்ச்சி. நான் பாடல் எழுதும்போது எனக்கு தெரிஞ்சு 2019 எழுதினேன்னு நினைக்கிறேன் பாடல். ஆனால் இந்த கதை பேசக்கூடிய விஷயம் வந்து இன்னமும் நம்ம சமூகத்தில் காத்திரமாக ஒரு தழல் போல் நிகழ்ந்துட்டுங்கிறது தான். இந்த படம் இந்த நேரத்தில் வந்தாலும் இது ஒரு பேசு பொருளாக நிச்சயமாக இருக்குங்கிறது தான். நான் எழுதின பாடல் வந்து ஒரு உணர்வு பாங்கான பாடல். தந்தை மகனுக்கு இடையில் இருக்கக்கூடிய அந்த பேருறவை பிரதிபலிக்கக்கூடிய பாடல். ஒரு நாட்டார் மனத்தில் இருக்கக்கூடிய உணர்வுகளை ஒரு செவ்வியல் வெளிப்பாடாக எப்படி நம்ம சங்க இலக்கியம் நாட்டுப்புற மனிதர்களுடைய உளவியலை உணர்வுகளை செவ்வியல் வெளிப்பாடாக ஒரு செந்தமிழில் வெளிப்படுத்தியதோ அதே மாதிரியான ஒரு பாடல் இதில் எழுதியிருக்கேன். ரொம்ப நன்றி அண்ணனுக்கு, சுப்பண்ணாக்கு. ரொம்ப வருடமாக அண்ணன் எனக்கு தெரியும். அவர் என்னை பார்த்து பார்த்து பார்த்துருக்கார் நிறையா. அவரோட முதல் படத்தில் மறக்காமல் என்னை கூப்பிட்டு எழுத வச்சது ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப நன்றி அண்ணனுக்கு. அத்தனை பேருக்குமே எனக்கு இந்நேரத்தில் நன்றி சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். படம் கல்வியை குறித்து பேசுது. ஒரு தனி மனித கடமையாக இருந்த கல்வி ஒரு தனி மனிதனுக்கு கடமையாக இருக்கணும் அப்படின்னு நம்ம ஆரம்பித்தோம் அந்த கல்வியை. பிறகு வந்து ஒரு சமூகத்தினுடைய மேம்பாட்டிற்காக சமூகத்தில் இயங்கக்கூடிய தனி மனிதனுடைய அக முதிர்வுக்காகவும் வளர்ச்சிக்காகவும் கல்வி இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நமக்கு இந்த கல்வி அப்படிங்கிறது ஒரு அரசியல் உரிமையாக இருக்க வேண்டும். ஒரு அரசியல் உரிமை அது சும்மா நம்மளுடைய அகத்தை மட்டும் வளர்த்துட்டு போகிறதுக்கு இல்லைங்கிற ஒரு கட்டத்தில் நாம் இருக்கோம். அதை காத்திரமாக பேசக்கூடிய ஒரு திரைப்படம் அஞ்சாமை. எதற்கு அஞ்சணுமோ அதற்கு அஞ்சணும், எதுக்கு அஞ்சக்கூடாதோ அதுக்கு அஞ்சக்கூடாது. நம்ம தமிழில் நிறைய பாடல்கள் இருக்குது. இந்த படம் எதற்கு நாம் அஞ்சக்கூடாதுங்கிறத பேசக்கூடிய படம். அனைவருமே பார்ப்பீங்க. அந்த படத்தில் இருக்கக்கூடிய கருத்து நிச்சயமாக எல்லாரோடையும் உறவாடும், தொந்தரவு செய்யும். படத்தில் பணியாற்றிய அத்தனை பேருக்குமே என்னுடைய நன்றியும் மகிழ்ச்சியும். இசையமைப்பாளரோட முத முதல்ல பணியாற்றுறேன் இந்த படத்தில். அவரோட நிறைய இயங்கணும். ஆமாம், கேமராமேன் நண்பர் சொல்கிறதுக்கு எல்லாரோடையுமே சார் இருக்கார். நம்ம ட்ரீம் வாரியர்ஸ் பொட்டன்ஷியல் இறுகப்பற்று சாரோட வேலை செஞ்சது ரொம்ப மகிழ்ச்சி. அதுவும் கூட ஒரு அகத்துக்குள்ளே நிகழ்கிற பிரச்சனை பேசின படம் தான். இதுவுமே கல்வி என்பது வெறுமனே அகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒன்றும் இல்லை. அது வந்து அந்த புறம் செழிக்க ஒருங்கே எல்லோருமே மேலே வரத்துக்கான ஒரு ஆகச்சிறந்த கருவியாக கல்வி இருக்கும்போது அது ஒருத்தர் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படிங்கிறது அந்த படம் பேசுது. நான் இம்மாத்திரத்தில் நிறுத்திக்கிறேன். அத்தனை பேருக்குமே என்னுடைய நன்றியும் மகிழ்ச்சியும். தயாரிப்பாளர் ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றி. அவரும் நிறைய இந்த மாதிரி சமூக பொறுப்புமிக்க படங்களை தயாரிக்கணும். ஒரு கலையினுடைய வேலை அதான் நான் நினைக்கிறேன்.
சமூகத்தில் இருக்கக்கூடிய அசைவுகளில் எதெல்லாம் ரொம்ப தீமையானதோ, எது நன்மையானதோ, எது மேன்மையை போதிக்கக்கூடியதோ அதையெல்லாம் சுட்டி காட்டக்கூடிய வேலையை கலையும் பாடல்களும் கவிதைகளும் செய்யணும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி அத்தனை பேருக்கும்.
And I can't but thank our producer, Dr. Thirunavukkarasu, and of course the director, Subburaman, for bringing out such a wonderful, timely film. This film is so appropriate in today's context that I cannot tell you what a fantastic impact it's going to make. And you will all see the change in people's thinking once this film comes out. I'm really proud to be a part, and a very small part, of this wonderful effort. And once again, thank everybody involved in this film. Thank you.
Dream Warriors, அதாவது இவங்களோட படைப்பில் வந்து இந்த ஒரு படைப்பில் இருக்கிறது எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. Sir Prabhu sir, thank you so much sir, really appreciate it. I think it not just words, I think really means more than to me. So really appreciate that. இது குறித்து பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த ஒரு படம் வந்து ஒரு கருத்து மிக்க படமாக இருந்தாலும் அது வந்து திரை அம்சங்களோட நிறைய நல்ல திரைக்கதை, நல்ல சுவாரஸ்யமான திரைக்கதை, விறுவிறுப்பான அடுத்தடுத்து வருகிற சீன்கள், வசனங்கள் இருக்கட்டும், ரொம்ப நேர்த்தியாக நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு முனைப்பாடு பண்ணியிருக்காரு டைரக்டர் சார். அது வந்து எனக்கு வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு பின்னணி ஸ்கோரில் ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்துச்சு எனக்கு. அது ரொம்ப ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ஒர்க் பண்ண நம்ம டிஓபிஸ், நம்ம ஈவன் ராகவ் சார் சாங்ஸ் நல்லா வந்திருக்கு. அண்ட் ஆல்சோ my editor எல்லாம் அவுட்புட் நல்லா வந்திருக்கு, எல்லாமே டோட்டலாக நல்லா வந்திருக்கு. அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா விதார்த் சார் பெரிய ஃபேன் சார், ஆக்சுவலி உங்களோட பெரிய ஃபேன். எனக்கு வந்து குற்றமே தண்டனை, மைனா இந்த படம்லாம் எனக்கு பெரிய பெரிய பிக் ஃபேன். அதான் அந்த படங்களோட பிக் ஃபேன் தான் ஆக்சுவலாக. வாணி போஜன் மேம் இதில் வந்து ரொம்ப தத்ரூபமாக நடிச்சிருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு சீனும் செதுக்கியிருக்காரு டேரக்டர் சார். அதில் வந்து இவங்க பண்ண அங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்வியல் கலந்து அவங்க வந்து நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கும்போது நமக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்குது பேக் பின்னாடி ஸ்கோர் நம்ம செட் பண்ணும்போது. ஸோ அதனால் படமே ஒரு வேறு அளவுக்கு மெருகத்திற்கு ஒரு வாய்ப்பு அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார் என்டையர் டீமுக்கு. அண்ட் ஆல்சோ என்னோட ப்ரொடக்ஷன் சைடில் வந்து எனக்கு வந்து Krishna sir, Siraj sir and also Murphy sir and Vimal sir நன்றி சொல்லிக்கிறேன். டே டு டே டே ஒன்லேருந்து எனக்கு வந்து கைட் பண்ணுறதுக்கு. என் அனைத்து குரூப் எல்லாருக்கும் ஒர்க் பண்ணது ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த ஒரு படைப்பில் ரொம்ப பெருமையாக இருக்குது ஒர்க் பண்ணதில். படம் வந்து ரொம்ப சமூக சார்ந்து இந்த காலகட்டத்தில் ஒரு தேவைப்படுற ஒரு டாப்பிக்காக இருந்தாலும் அது மக்களுக்கு வந்து அடைய வேணும். அது வந்து சுவாரஸ்யமாக எடுத்திருக்காங்க. அது வந்து ஊடக நண்பர்கள் நீங்கள் தான் கொண்டு சேர்க்கணும்னு நம்புறேன்னா, நான் கொண்டு சேர்த்துருங்க. அந்த பொறுப்பு உங்களுக்கு இருக்குன்னு நம்புறேன்னா கொண்டு சேர்த்துருங்க. நன்றி, வணக்கம்.
சில படங்களில் மட்டும்தான் நம்ம வந்து மனசு திருப்தி அடைவோம் ஒர்க் பண்ணும்போது, பணத்தை தாண்டி. எனக்கு விருமாண்டி பருத்திவீரனுக்கு அப்புறம் இந்த படம் ரொம்ப மன நிம்மதியை கொடுத்துச்சு. அதாவது இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்டில் வந்து இருக்கணும் அப்படிங்கிறது சில படத்தை யோசிப்போம். அதில் வந்து இது ஒரு முக்கியமான படம். வாய்ப்பு கொடுத்த இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் நன்றி, வணக்கம்.
anjamai வந்து ஒரு எமோஷ்னலான ஜேர்னி. இது எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னா, சுப்பண்ணா வந்து ஒரு தடவை இன்ஸ்டியூட்லேருந்து ஜிபிகே சாரை பார்க்க போகணும் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்தோம். வேற ஒரு படத்துக்காக போயிட்டு இருந்தப்போ, ஏன்டா நீ பெரிய படம்லாம் பண்ணிக்கிட்டே இருக்க, இந்த இவனை வச்சுக்கோ, பெரிய படமாக இருந்தாலும் நீ இவனே வச்சு பண்ணு அப்படின்னு சொல்லி கையில் பிடிச்சி இப்படி கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு நான் ஊருக்கு போயிட்டேன். போனோடனே டெலிவரி எனக்கு ஃபஸ்ட்டு பேபி, குழந்தைய ஹாஸ்பிட்டல்லேருந்து கூப்பிட்டு வந்து வீட்டில் விட்டதுக்கப்புறம் ஒரு கால் வந்தது. இந்த மாதிரி குழந்தைய வீட்டில் கூப்பிட்டு வந்து விட்டேன் நான் அப்படின்னா, உனக்கு நான் ஒரு சந்தோஷமான செய்தி சொல்கிறேன், இதான் லைனு, டாக்டர் திருநாவுக்கரசு சார் இப்போ தான் பார்த்துட்டு வந்திருக்கேன், இதான் லைனுன்னாரு. ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது. கேரி ஆன். ஒரு வாரத்தில் அட்வான்ஸ் கொடுத்துட்டாரு. அடுத்த ஒரு வாரத்தில் ஸ்கிரிப்ட் முடிஞ்சிருச்சு. அடுத்த ஒரு வாரத்தில் ஃபுல் ஸ்கிரிப்டும் முடிஞ்சிருச்சு. ஆக்டர் யார் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருந்தோம். ஓகே, விதார்த் சார், அரசு தான், கோ டைரக்டர் அரசு தான் வந்து ரெஃபர் பண்ணார். Okay done. அடுத்து வாணி தான் வேணுன்றதும் அரசு தான் வந்து ஃபுல்லாக இது பண்ணார், அதுவும் டன். அடுத்து விதார்த் சார் சன்னுக்கு யாரை பார்க்கலாம் தேடிட்டு இருந்தோம். அப்போ தான் கிருத்திக்னு ஒரு பையன் ஆடிஷன் போயிட்டே இருந்தது, வந்தான், கொடுத்தோம். நாங்கள் இப்படி போயிட்டு வர்றதுக்குள்ளே ரெடின்னு நான், என்னடா நிறையா பேர் பண்ணிட்டாங்க, நீ என்னடா அப்படின்னா, ரெடி நான் போகலாம் அப்படின்னா வந்தான், பண்ணான், அவனும் ஓகே. இந்த கதை தான் வேணும்னு அடம் பிடிச்சது ஃபஸ்ட்டு திருநாவுக்கரசு சார். இதை இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னது சுப்பண்ணா. அப்புறம் சரி ஓகே அப்படின்னு நான் விதார்த் சார் ஒரு நாள் மீட் பண்ணோம். அப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, நான் கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் வாங்க, நம்ம அப்படியே ட்ராவல் ஆகி போயிடுவோம் அப்படின்னாரு. அப்படி ட்ராவல் ஆகி இப்படியே போனது தான் இந்த படம். நல்ல ஒரு ஜேர்னி, எமோஷ்னல் ஜேர்னி. நான் அங்கேருந்து பேசுகிற விஷயத்த நாங்கள் எங்கள் திரையிலேருந்து பேசியிருக்கோம். மீடியாவுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. இது நீங்கள் கண்டிப்பாக நல்லபடியாக கொண்டு போய் சேர்த்துருவீங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. அப்புறம் வந்து இந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் குமார் அண்ணன் சொன்னோம். நாங்கள்லாம் படம் முடிச்சுட்டு வேறு வேறு படத்துக்கு போயிட்டோம். குமார் அண்ணன் தான் வந்து இதை ஃபுல்லாக எடுத்துகிட்டு இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணியிருக்காரு. ட்ரீம் வாரியர்ஸ் டீம்லேருந்து எஸ்கே அண்ணா, அடுத்து அவர் தான் பேக் டாப்பில் ஒர்க் பண்ணியிருக்காரு. Of course thank you sir, Prabhu sir. Vani சொல்லவே வேணாம், உங்களுக்கே தெரியும் அவங்க சூஸ் பண்ணுற படங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றது. பாலச்சந்தர் சார் அவர் இருந்தது எங்களுக்கு கோர்ட்டு சீன்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தது. எனர்ஜி கொஞ்சம் கம்மியாச்சுன்னா ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டாருன்னா நாங்கள் எல்லாம் ஸ்பீடாகிடுவோம். Darling of course music director, அவரும் அதே போல் தான் எங்களோட செல்லப்பிள்ளை. நேத்தா அண்ணா ஆல்ரெடி தெரியும், அது உங்களுக்கும் தெரியும் அந்த அளவுக்கு அவர் நல்லா பண்ணியிருப்பாருன்னு. ராமண்ணாவும் எடிட்டு எங்கள் ஸ்கூல் தான், ஸோ அதுவும் அவரையும் எனக்கு முன்னாடியே தெரியும். கலாச்சரண் புது டீமு, சந்தோஷம் ஒர்க் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். சுப்பண்ணாவுக்கும் திருநாவுக்கரசு சாருக்கும் ரொம்ப நன்றி. Thanks support, thank you all.